வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது எழுத்தாளர் Pavannan எழுதிய சிறுகதை Kaalathin vilimbil. குரல் வடிவில் Sudharsan Lingam. பூந்தோட்டம் என்னும் இணைய வார இதழில் நான் எழுதத் தொடங்கிய கட்டுரைகளுக்கு முதலில் எந்த வரவேற்பும் இல்லை. அத்தொடரை நிறுத்தியிருந்தாலும் எந்த விதமான பாதகமும் இல்லை என்கிற மாதிரியான மௌனத்தை சகித்துக் கொள்ளவே முடியவில்லை. சிறிய அளவில் உருவான சலிப்பு மெல்ல மெல்ல வளர்ந்து பெரிதாகி செயல்பட முடியாத அளவுக்கு நெஞ்சை அடைத்தது. எழுதுவதற்கு எனக்கும் ஓர் இடம் தேவையாக இருந்தது என்பதையும் அந்த இணையதளத்தை நடத்தி வந்தவர் என் நண்பர் என்பதையும் தவிர அக்கட்டுரை தொடரை தொடர்ந்து எழுத வேறு எவ்விதமான காரணமும் இல்லை. ஏறத்தாழ 10 வாரங்களாக அத்தொடர் வெளிவந்து கொண்டிருந்தது. வாரா வாரம் பூந்தோட்டத்தில் வெளியிடப்படுகிற வாசகர் கடித குவியலில் இக்கட்டுரை தொடரை பற்றி ஒரு வரி கூட ஒருவரும் எழுதியதாக தெரியவில்லை. இக்கட்டுரைகள் ஏன் வாசகர்களை ஈர்க்கவில்லை என ஒவ்வொரு முறையும் யோசிப்பேன். விடை எதுவும் தெரியாத புள்ளி வரைக்கும் அந்த யோசனை நீண்டு மறைந்து போகும். 11வது வாரத்துக்கான கட்டுரையை எழுதி முடித்ததும் அனுப்புவதற்காக மின்னஞ்சல் பக்கத்தை திருப்பிய போது எனக்கு ஒரு மடல் வந்திருக்கும் செய்தியை அறிந்தேன். முதலில் திரையில் புலப்பட்ட ஒற்றை வரி முகவரியை வைத்து எழுதியவர் யாராக இருக்கும் என்று ஊகிக்க முயற்சித்தேன். என் மனத்தில் வழக்கமாக எனக்கு மடல் எழுதும் நண்பர்களின் மின்னஞ்சல் முகவரிகள் அனைத்தும் பளிச்சிட்டு மறைந்தன. கண்டுபிடிக்க இயலவில்லை. ஒருவித ஆர்வம் உந்த அந்த மடலை திறந்தேன். ஆப்பிரிக்காவிலிருந்து வந்திருந்தது அக்கடிதம். பல ஆண்டுகளாக இலக்கியம் அறிமுகம் உள்ளவராக தெரிந்தார். தொடராக வந்திருந்த 10 கட்டுரைகளை பற்றியும் சிற்சில கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அம்மடல் பொதுவாக என்னை
Sample complete. Ready to continue?